Jagadeesh audio book YouTube channel சொந்தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். விக்ரமாதித்தன் கதைகள் பகுதி இருபத்தி ஆறு. மகிஷாசுரனை கீழே தள்ளி மிதித்த காலையும் தானவர்களை வென்ற பதினெட்டு கரங்களையும் கொண்ட பயங்கரமாக விளங்கிய துர்காதேவியை அவன் வழிபட்டு வணங்கி பிரார்த்தித்தான். அப்போது அவன் மனதில் பழைய எண்ணம் புதிய உருவில் வைராக்கிய சித்தமாக உதித்தது. தேவியின் அருளை பெற்ற மக்கள் எல்லோரும் பலவிதமாக உயிர் பலி இடுகிறார்கள். அவ்விதம் இருக்க தேவியை திருப்தி செய்து பரகதியில் உய்வதற்காக ஏன் அவளுக்கு என்னை பலியிட்டு கொள்ளக்கூடாது? இவ்விதம் நினைத்தவுடனே அவன் அமைதியாய் இருந்த அந்த கர்ப்ப கிரகத்தில் இருந்து நீண்ட காலத்துக்கு முன்னதாக யாரோ காணிக்கை செலுத்திய கத்தியை வெளியே எடுத்து வந்தான். பிறகு மணியை கட்டி தொங்கவிடப்பட்டிருந்த சங்கிலியில் தன் தலைமயிரை முடிந்து கட்டிவிட்டு அந்த கத்தியால் தன் கழுத்தை அறுத்து கொண்டான். துடித்த உடனே தலைமயிறு கட்டு அறுந்து தலை வேறு உடல் வேறாக கீழே விழுந்தது. வெளியே வெகு நேரமாக காத்திருந்த மைத்துனனோ கோவிலுக்குள் போன தன் தங்கை புருஷன் திரும்பி வராததைக் கண்டு எதனால் தாமதம் ஏற்பட்டது என்று அறிந்து வர விரும்பினான். தங்கையே, நீ இங்கேயே இரு, நான் போய் பார்த்து வருகிறேன் என்று அவன் சொல்லிவிட்டு ஆலயத்தினுள் சென்றான். உள்ளே தன் சகோதரி கணவன் தலையறுத்து கிடப்பதைக் கண்டு கலக்கம் அடைந்தான். இதை போய் சொன்னால் தங்கை எப்படி சகிப்பாள் என்று மனம் குலைந்த அவனும் அதே கத்தியால் அதே போல தன் கழுத்தையும் அறுத்து கொண்டு தலைவேறு உடல் வேறாக கிடந்தான். போன புருஷனும் அண்ணனும் வராததை கண்ட மதன சுந்தரி பெரிதும் கலவரம் அடைந்தாள். ஆகவே அவளும் கோவிலுக்குள்ளே நுழைந்தாள். உள்ளே அம்மன் சந்நிதியிலே தன் கணவனும் அண்ணனும் கிடந்த நிலையை பார்த்த உடனே அவள் நிலை கலங்கி பூமியிலே விழுந்து புரண்டாள். ஐயோ, இது என்ன, என் வாழ்க்கை பாழாயிற்றே என்று மதன சுந்தரி அலறினாள். இவ்விதம் கொலையுண்ட இருவரையும் நினைத்து அவள் பலவாறாகவும் புலம்பி அழுதாள். பிறகு அவள் எழுந்து இனி இவ்வாழ்வினால் என்ன பிரயோஜனம் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். அம்பிகே, மக்களின் நல்வாழ்க்கை, மாங்கல்யம், சம்பத்து ஆகியவற்றை காத்து ரட்சிக்கும் தேவி நீதான். மாதர்களுக்கு உன்னையன்றி புகலிடம் வேறு உண்டோ? உன் கணவரான சிவபெருமானை உன் உடல் பாதியிலேயே கொண்டிருக்கிறாய். அவ்விதம் இருந்தும் நீ என்னுடைய கணவனையும் சகோதரனையும் அபகரித்து விட்டாய். நான் சதா உன்னையே நம்பி வழிபட்டு வருகிறேன். அப்படி இருக்க நீ செய்தது நியாயமே இல்லை. இப்போது உன்னை நான் ஒரு வரம் அளிக்க வேண்டுகிறேன். எதற்கும் அருகதையற்ற இவ்வுடலை உன் சந்நிதியிலே இப்போதே தியாகம் செய்துவிடப் போகிறேன். இனி எனக்கு கிடைக்கப் போகும் மறு ஜென்மத்தில் அது எதுவாக இருந்தாலும் சரி, இவ்விருவரையுமே என் கணவராகவும் சகோதரராகவும் அடையும்படி வரமளிக்க வேண்டும். இவ்விதம் தேவியை மதன சுந்தரி வேண்டிக் கொண்டு மறுபடியும் மாதாவை பணிந்து எழுந்தாள். பிறகு அவள் பக்கத்தில் இருந்த கொடியை கொண்டு சுருக்கு தயார் செய்து அதை ஓர் அசோக மரத்தில் கட்டினாள். தன் கழுத்தை நீட்டி அந்த சுருக்கை போட்டுக் கொள்ளும் சமயத்தில் ஆகாயத்தில் ஓர் அசரீரி வாக்கு எழுந்தது. அவசரப்பட்டு எதையும் செய்துவிடாதே குழந்தாய், நீ சிறுசானாலும் உன்னுடைய மன உறுதியை கண்டு நான் சந்தோஷம் அடைந்தேன். இந்த சுருக்கு இப்படியே இருக்கட்டும். நீ உன் கணவன் சகோதரர் ஆகியவர்களுடைய தலைகளை அவர்கள் உடல்களுடன் சேர்த்துவிடு. என் அருளால் அவர்கள் மறுபடியும் உயிர் பெற்று எழுந்து விடுவார்கள். அதை கேட்ட மதன சுந்தரி மனமகிழ்ந்து அந்த சுருக்கை விட்டு கீழே குதித்து தலையறுபட்டு கிடக்கும் முண்டங்களை நோக்கி வேகமாக ஓடினாள். அவளுக்கிருந்த பதற்றத்தில் தான் என்ன செய்கிறோம் என்பதை அறியாமல் கைதவறி அவள் தன் தன் கணவனின் தலையை தமையனின் உடலிலும் தமையனின் தலையை கணவன் உடலிலும் மாறுபாடாக பொருத்திவிட்டாள். அசரீரியின் வாக்கு பிரகாரம் அவ்விருவரும் உடனே உயிர் பெற்றெழுந்தனர். அவர்கள் ஒருவரை ஒருவர் அளவலாவி தங்களுக்கு நேரிட்ட புனர்ஜென்மத்தை கேட்டு சந்தோஷம் அடைந்தார்கள். துர்காதேவியை வழிபட்டு மூவரும் மேற்கொண்டு தங்கள் பிரயாணத்தை தொடங்கினார்கள். நடந்து செல்லும் போது தலைகளை மாற்றி வைத்து விட்டதை மதன சுந்தரி அறிந்து கொண்டாள். அவளுக்கு கலக்கம் ஏற்பட்டது. என்ன செய்வதென்றே விளங்கவில்லை. கணவன் தலையோடும் தமையன் உடலோடும் கூடிய ஒரு உருவம், கணவன் உடலோடும் தமையனின் தலையோடும் கூடிய ஓர் உருவம். இவ்விருவரில் மதன சுந்தரிக்கு கணவன் யார், தமையன் யார்? இவ்விதம் வேதாளம் கூற கேட்ட விக்ரமாதித்த மகாராஜன் பின்வருமாறு பதிலை சொன்னான். அந்த இரண்டு உருவங்களில் எவன் அவளை தன் மனைவி என்ற நினைப்பில் பார்க்கிறானோ அவன்தான் அவளுடைய கணவன். உடல் உறுப்புகளில் சிரசே பிரதானமானது. மனிதரை அடையாளம் கண்டு கொள்வதும் தலையை கொண்டுதான். ஆகவே கணவன் தலையை கொண்டவனே அவளுடைய கணவன் ஆவான். அந்த பதிலை கேட்ட வேதாளம் மறுபடியும் முருங்க மரத்தின் மீது ஏறிக்கொண்டது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து எங்க சேனலுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.